அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்றைய செய்தி ஊடகங்கள் வந்து தொடர்ச்சியாக பதிவு செய்யப்பட்ட கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களும் 20க்கும் மேற்பட்ட மாவட்ட பொறுப்பாளர்களும் கட்சியை விட்டு வெளியேறுகிறார்கள் அப்படின்ற ஒரு நேர்காணலை தான் பதிவு செய்து தொடர்ச்சியாக பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மையில் என்ன நடந்தது, அவங்க உண்மையாகவே கட்சிக்கு வேலை செஞ்சாங்களான்னா அப்படி எந்த செயலும் அவங்க எதையும் செய்யலை. கடந்த 10 நாட்களுக்கு முன்பு ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பர்கூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் முன்னெடுக்கிறாங்க. இதில் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் வந்து அதில் கலந்துக்கிறாங்க. அந்த ஆர்ப்பாட்டம் வந்து ஒரு மதுக்கடைக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டம். மிகப்பெரிய அளவிலான மக்கள் பேராதரவோடு அந்த களத்தில் போய் நிற்கிறோம். தொடர்ச்சியாக கண்டன முழக்கங்களோடு கண்டன ஆர்ப்பாட்டம் செயல்படுது. அந்த இடத்துல வந்து வட்டாட்சியர் அவர்கள் வந்து உறுதி கொடுத்து அடுத்த ஓரிரு நாட்கள்லேயே முற்றிலுமா வந்து அகற்றப்பட்டு எடுத்து மதுபான நிர்வாகம் வந்து அதை எடுத்துட்டு போயிடுச்சு. இந்த அளவுக்கு மிக வீரியத்தோடு செயல்பட்ட கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நேற்றைய செய்தி ஊடகங்கள் வெளியிட்ட அந்த நபர்களோ இல்லை அவர்கள் சார்ந்த நபர்களோ யாராவது ஒருவரும் அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து கலந்துக்கல. ஏன் கலந்துக்கலாம்? அவங்களாம் எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியல. அதாவது ஆன்லைன்ல நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு நேரில் தான் வந்து சந்திச்சு உறுப்பினராக இணையுன்ற இது இல்லை, செயலி மூலியமாகவே உறுப்பினராக வந்து இணைஞ்சிக்கலாம். அப்படி இணையப்பட்டவங்க தான் நேற்று வந்து ஒரு செய்தி ஊடகங்கள் வந்து நான் வெளியேறேன், அண்ணன் என்னை மதிக்கலை அப்படின்னு சொல்லி பொய் பிரச்சாரம் பண்ணவங்க. அந்த நபர் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி தொகுதி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நபர். ஆனால் அவர் எந்த ஒரு கட்சி பணிக்காகவும் கட்சியோட நலத்தை எதுக்காகவும் அவங்க செயல்பட்டதே கிடையாது. இதுவரையிலும் எந்த ஆர்ப்பாட்டத்திலையும் போராட்டத்திலையும் கலந்துக்கிட்டது கிடையாது. ஏதோ செயலி மூலயமா தன்னை கட்சியில இணைச்சிக்கிட்டு ஏதோ ஒரு மூலையில நின்றுக்கிட்டு அண்ணனோட இதை வச்சு தன்னை பெரிய அளவில் முன்னிறுத்திக்கணும் அப்படின்ட்டு பதாகை வைக்கிறது. அவங்க பதாகை வைக்கிறதும் தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறதுல தான் இருந்தாங்களே தவிர நாம் தமிழர் கட்சிக்கென்று எந்த ஒரு செயலையும் செஞ்சதில்லை. அப்படி செய்யாத இவர்கள் தான் வந்து 500 பேர் இவங்க தலைமையில போறாங்க, 10,000 பேர் இவங்க தலைமையில போறாங்க அப்படின்னா அன்னைக்கு அந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கிட்ட யாராவது ஒரு பொறுப்பாளர் வெளியே போயிருந்தாங்கன்னா சரியா இவங்க கட்சியை வந்து கலைச்சிட்டு போறாங்க, நாம் தமிழர் கட்சி வந்து செயல்பாடு பிடிக்கல, அண்ணனோட செயல்பாடு பிடிக்கல அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உண்மையும் நேர்மையா அண்ணன் நிற்கிறதுனால அவர் கூட நிற்கிற தம்பிகள் வந்து மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு ஒன்னே அந்த களத்துல போய் நின்னாங்க. இவங்கள மாதிரி முட்டு சந்துலயோ மூத்திர சந்துலயோ போய் உட்காந்துட்டு இல்லை. இங்க போடுற சில்லற காசுக்காக வாயை திறந்துக்கிட்டு யாருக்கிட்டையும் போகல. உண்மையா இருக்கிறவங்க நாம் தமிழர் கட்சியோட செயல்பாடுகளையும் மக்களுக்கான பிரச்சனைகளையும் தன்னை முன்னிறுத்தி அங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எந்த விதத்திலையும் தன்னை கட்சியோட கொள்கைக்காகவோ கோட்பாடுக்காகவோ முன்னிறுத்தி செயல்படுத்தாத இவர்களை போல் சில்லறைகள் தான் அண்ணனையும் நாம் தமிழர் கட்சியையும் தொடர்ச்சியா வந்து வன்மத்தை கக்கிட்டு இந்த மாதிரி கெட்ட பேரை உருவாக்கிடணும், ஒரு பிம்பத்தை உருவாக்கிடணும், நாம் தமிழர் கட்சியே இல்லை அப்படின்னு உருவாக்கணும் அப்படின்னு துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிக்கிறேன். சில சில்லறைகள் சிதறுவதனால் இந்த நாம் தமிழர் கட்சி கிருஷ்ணகிரியில் கண்டிப்பாக ஓய்ந்து விட போறதில்லை, களைய போறதும் இல்லை. இன்னும் வீரியமா அவங்க 500 பேர் சொன்னாங்க. அந்த 500 பேர்ல ஒரு 50 பேர் எங்களோட அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து நின்னா கூட நம்ம ஏற்று இருந்திருக்கலாம். அவங்களாம் யாரும் வரல. 500 பேர் போயிட்டாங்க, 10,000 பேர் போயிட்டாங்கன்னு காசு கொடுத்து தன்னை விளம்பரப்படுத்திக்கின்ற இந்த மாதிரி சில்லறைகளுக்கெல்லாம் ஒரே ஒன்று தான் சொல்லிக்கிறேன். வருகின்ற 29ஆம் தேதி அண்ணன் ஆணையை ஏற்று ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் ஐந்து ஐந்து இடத்தில் குறைந்தபட்சம் 5 பகுதிகளில் வந்து உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெறணும்னு அண்ணனோட ஆணை. ஆனால் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது என்னன்னா, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் 10 10 இடத்துல வந்து உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்தப்படணும். அவ்வாறு நடத்தப்படுகின்ற பட்சத்தில் குறைந்தபட்சம் ஒவ்வொரு உறுப்பினர் சேர்க்கை முகாமிற்கும் 50 பேர் அப்படி என்று வைத்துக்கொண்டால் கூட நீங்க சொல்லப்படுகின்ற அந்த 500 பேர்ன்றதை நாங்கள் கண்கூட வந்து ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் 500 பேரை வந்து உறுப்பினர் சேர்க்கை முகாம் மூலமா உறுப்பினராக இணைக்கணும் அப்படின்னு நாங்கள் முடிவு செய்யப்பட்டு அதுக்கான துரிதமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் நீங்கள் எவ்வளவுதான் நாம் தமிழர் கட்சியின் சீமான் அண்ணனையும் நாம் தமிழ் கட்சியும் இழிவுபடுத்தி அவர்களை வீழ்த்தி விடலாம் என்று கருதினாலும் சரி, சென்றவர்கள் போக நின்றவர்கள் நாங்கள் தொடர்ச்சியாக களமாடுவோம். உங்களை போல இழிவான ஒரு செயலை செய்யக்கூடியன்ற நபர்களை அகற்றிவிட்டு மிக தூய உள்ளத்தோடு நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் செந்தமிழன் சீமானையும் கொள்கை கோட்பாடுகளையும் சுமந்து வெகு வீரியமாக செயல்படுகின்ற அந்த உறவுகளை நாங்கள் கட்சியில் இணைத்து கொண்டு வெகு வெகு குறைந்த நாட்களிலேயே நாங்கள் எங்களோட இலக்கை அடைவோம் என்று உங்களுக்கு இந்த இடத்தில் ஆணித்தரமாக சொல்லிக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.